வந்து எடப்பாடி அவர்களுடைய முதல் சுற்றுப்பயணம் வந்து வர 7ஆம் தேதி கோவையில் வந்து நடைபெற இருக்கு. இந்த Z+ பாதுகாப்பும் வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கு.
அமித்ஷா கீழே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு தானே இருப்பாங்க. விஜயனுடைய பணம் எங்கே இருக்குதுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும். அவர் யாருக்கிட்ட பேசுகிறாருங்கிறது இந்த ஓய்ப்பிரிவு மூலமாக அமித்ஷாவுக்கு தெரியும். இப்போ இசட் பாதுகாப்பு போட்டதன் மூலமாக பழனிசாமி அதே கட்டுப்பாட்டு
மக்கள் விரோத திமுக கட்சியை யார் யாரெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்க எல்லாருமே வந்து இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளலாம் சொல்றாங்களோ அந்த கட்சி கூட கூட்டணி வைக்க
தவெக கூட கூட்டணி வைக்கிறது அது ஓப்பனாக வந்துருச்சு. இதுக்கு அவங்க சொல்கிறது திமுக எதிர்க்கிற அத்தனை கட்சிகளும் அப்படின்னாக்கா திமுக எதிர்க்கிறது இவங்க தான். அமித்ஷா தலைமையின் கீழே பழனிசாமி, விஜய் எல்லாம்.
மாதிரி அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும், எடப்பாடி அவர்கள் தான் வந்து முதலமைச்சர்ன்றதை அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு நீங்க மறுபடியும் மறுபடியும் இதே கேள்வியை கேட்குறீங்க?
அமித்ஷாவே சொல்றாரு, அப்புறம் ஏங்க கேட்குறீங்கிறார். எவ்வளோ அவருடைய தொண்டம், பாஜக தொண்டம் கூட இவ்வளோ இதாக சொல்ல மாட்டாங்க. எங்கள் தலைவர் சொல்றாரு, ஏங்க கேட்குறீங்க?
திமுக கட்சி வந்து இப்போ பரிதாப நிலையில இருக்கு. வீடு வீடா தேடி உறுப்பினர்களை சேர்க்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில வந்து இந்த கட்சி இப்போ மாறிடுச்சு. அப்படி
வாக்கு சேகரிக்கிறதுக்காக தெரு தெருவா போற, அவர் வீடு வீடா போறார், நீ தெரு தெருவா பிச்சை எடுக்கிற. பழனிசாமியும் ரோட்ல போட்டு ஸ்டாலினும் ரோட்ல போட்டு யார் பின்னாடி ஜனங்க போறாங்கன்னு பாருங்களேன்.
2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும். அந்த டைம்ல ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்தா நான் வந்து அவரை வரவேற்பேன்.
வழக்கப்படி 2026லையும் பழனிசாமி 10 தோல்வி, பழனிசாமி தோற்று போய் வீட்டில் உட்காந்துருப்பார். எதிர்கட்சி தலைவர் பதவி கூட போயிட்டு இருக்கும். அதுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஸ்டாலின் போவார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இது எடப்பாடி அவர்களுடைய முதல் சுற்றுப்பயணம் வந்து வர 7ஆம் தேதி கோவையில் வந்து நடைபெற இருக்கு. புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தலைப்புல தான் வந்து இந்த சுற்றுப்பயணம் நடைபெற இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா அவருக்கு வந்து Z+ பாதுகாப்பும் வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது Z+ கொடுப்பாங்க. பாஜக கூட்டணியில் இருக்க எல்லாத்துக்குமே Z+ உண்டு. சீமானுக்கே இருக்குது, விஜய் கொடுத்துருக்காங்க. அவங்க அமித்ஷா கீழே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு தானே இருப்பாங்க. இதாவது அமித்ஷா நம்ம கட்சி கூட்டணி தலைவர் அவர் கொடுங்கன்னு சொல்லியிருக்க கொடுத்துருக்காங்க. அதில் என்ன ஆச்சரியம் இருக்குது? கொடுக்காம இருந்தால் தான் ஆச்சரியம். இந்த போலீஸ் பாதுகாப்பெல்லாம் நீங்கள் ஒரு ரெண்டு வகையில் எடுக்கலாம். அவங்களுக்கு ஆபத்து வருது. இப்போ எனக்கு ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறேன், எனக்கு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி என்ன பாதுகாக்கிறதுக்காக இருக்கலாம். இல்லாட்டி என்னால் பொதுமக்களுக்கு ஆபத்து வருங்கிறதுக்காக என்னை கட்டுப்படுத்துறதுக்காக கூட போலீஸ் பாதுகாப்பு போடலாம். இதில் பழனிசாமிக்கு எந்த அடிப்படையில் கொடுத்தாங்கன்னு தெரியணும், பார்க்கணும். வாழ்த்துக்கள். பாஜக கூட்டணியில் தான் நீங்கள் இருக்கீங்கிறதுக்கு ஆதாரபூர்வமான இது சாட்சி இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருச்சு. இசட் பாதுகாப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது மூலமாக நீங்கள் பாஜகவினுடைய பி டீமுங்கிறது உறுதியாக்கப்பட்டு விட்டது.
அதனால தான் விஜய் வந்து தன்னுடைய அறிக்கையில் வந்து பாஜக அதிமுக பற்றி சொல்லவே இல்லை. ஏன்னா எல்லாம் ஒரே கட்சி,
அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடந்திருக்கு. அந்த ப்ரெஸ் மீட்ல எடப்பாடி அவர்கள்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஆதாயத்துக்கானது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து விமர்சிச்சிருக்காரு. இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டதப்போ எந்த கட்சி தான் விமர்சனம் பண்ணாம இருக்காங்க, எல்லா கட்சியும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, விஜயும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்ப சாஃப்டா டீல் பண்ற மாதிரி இந்த விஷயத்துல தெரியுது. ஒருவேளை வந்து அதிமுகவும் தவெகவும் வந்து கூட்டணியில இணையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இப்படி பேசுறாரா எடப்பாடி அவர்கள்?
ஒரே கட்சி தான்மா. நீங்கள் திருப்பி திருப்பி வெவ்வேறு கட்சிங்கிறீங்க. பாஜகவுடைய ஒரு டீம் வந்து அண்ணா பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக, இன்னொன்று வந்து விஜய் தலைவராக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் தான் கன்ஃபார்ம் ஆகிருக்குது. அவருடைய தலைமையில் இருக்கிற தவெக. அதெல்லாம் ஒரே டீம் தானே. பாஜகவை எதுக்கிற மாதிரி ஆனால் நடிப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கூட்டணிக்கு போயிட்டாங்க, கூட்டணி ஓப்பனாக வந்துட்டாங்க. ஏன்னா போன தடவை அமித்ஷா வந்தார், மதுரைக்கு வந்தபோது ஒருத்தருமே போய் பார்க்காம விட்டாங்க. அமித்ஷாவுக்கு அடித்த ஷாக் இவ்வளோதான் இல்லை, நம்ம பூரா காலி ஆகிட்டம் போட்டிருக்குன்னு நினச்சிட்டார். கியூவில் நிற்கிற ஒரு காலம் இருந்தது, உங்களுக்கே சொல்லியிருக்கிறேன். இந்த தடவை அவர் வந்தபோது அனாதையாக வந்துட்டு அனாதையாக திரும்பி போனார், கம்ப்ளீட்டாக காலி. அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து ஒரு இவருக்கும் இசட் பாதுகாப்பை போட்டாங்க. எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு, நம்மளை ஏற்று பேசுகிறாரு, எந்த விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் இசட் பாதுகாப்பு போட்டு தன்னுடைய பாதுகாப்பில் பழனிசாமி கொண்டு வந்துட்டார். இப்போ பாருங்கள், விஜய்க்கு ரெண்டு வகையான காவல். ஒரு காவல் வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு. இவர் யாருக்கிட்ட பழகுறாரு, எந்த கட்சி யாருக்கிட்ட பேசுகிறாரு, எங்கே போகிறாரு வர்றாருங்கிறதெல்லாம் உடனடியாக பார்த்து அமித்ஷாவுக்கு சொல்கிறதுக்கு ஒய்பிரிவு காவல்துறை. இன்னொன்று வந்து இவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அருண் என்கிற ஓய்வு பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கே கட்சியில் சேர்த்துட்டாங்க. எங்கெங்கே பணம் வச்சுருக்காருன்னு பார்த்து. ஆக விஜயனுடைய பணம் எங்கே இருக்குதுங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும், அவர் யாருக்கிட்ட பேசுகிறாருங்கிறது இந்த ஓய்வுப்பிரிவு மூலமாக அமித்ஷாவுக்கு தெரியும். ஆக விஜய் வந்து வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார், அமித்ஷாவுடைய நேரடி பார்வையில் வந்து விட்டார். இப்போ இசட் பாதுகாப்பு போட்டதன் மூலமாக பழனிசாமி அதே கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டார். இனிமேல் வந்து பழனிசாமி வந்து பாஜகவோட கூட்டணி இருக்க மாட்டேன்னு பாஜக வைத்து இந்த ஒருவர்த்தையும் பேச முடியாது, மாட்டிக்கிட்டார். ஆக இசட் பிரிவு பாதுகாப்புங்கிற முறையில் அவரையும் காவலுக்கு கொண்டுட்டாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க பல கட்சிகள் வரும். இந்த மாதிரி இசட் பிரிவு பாதுகாப்புங்கிற பேரில் பல பேரை கைது பண்ணுவாங்க, பல பேரை வந்து வீட்டு காவலில் வைப்பாங்க.
அதே மாதிரி இந்த சுற்றுப்பயணத்துல வந்து தவெகவுக்கு அழைப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அவர்கிட்ட கேட்டப்பட்டது. அப்போ வந்து மக்கள் விரோத திமுக கட்சியை யார் யாரெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த சுற்றுப்பயணத்துல கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி அவங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருந்தாரு.
யாரோட கூட்டணி வைக்கிறதுக்கு?
எந்தெந்த கட்சியெல்லாம் வந்து இந்த சுற்றுப்பயணத்துக்கு கலந்து கொள்றாங்களோ அந்த கட்சி கூட கூட்டணி வைக்க.
அப்போ தவெக கூட கூட்டணி வைக்கிறது அது ஓப்பனாக வந்துருச்சு. அமித்ஷா தலைமையின் கீழே பழனிசாமி, விஜய் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. இப்போ இந்த 3 பேர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
போன தடவை அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி என்டிஏ கூட்டணின்னா எந்த கட்சி இருக்குதுன்னு தெரியல. இப்போ கட்சிகள் தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி கட்சியும் விஜய் கட்சியும் பாஜக கூட கூட்டணிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கு அவங்க சொல்கிறது திமுக எதுக்குற அத்தனை கட்சிகளும் அப்படின்னாக்கா திமுக எதுக்குறது இவங்க தான், வேற யாரும் இல்லை. இந்த 3 பேர் கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. பாக்கி இருக்கிறது வந்து பாமக. அதில் இந்த பாமக ரெண்டாக உடஞ்ச மாதிரி எல்லாம் ஒரு ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒரு 15-20 நாள் ஒன்றா சேர்ந்துருவாங்க, ஒரே கட்சியாக வந்துடும். அப்புறம் எப்படி இருக்குது, தேமுதிகவுக்கு வந்து சில சலுகைகள், இதை 2 வாரத்துக்கு ஒரு தடவை டெல்லிக்கு போகிறதுக்கு பிளேன் டிக்கெட் கொடுக்குறேன்னா அவங்க வந்து கட்சி சேர்த்துக்கு போகிறாங்க, அவ்வளோதான். ஆக இதெல்லாம் வந்து அவங்க கூட்டணியில் இருக்கும். இப்போ தெரிஞ்சு போச்சு யார் கூட்டணி. போன தடவை இருந்த அதே இதுதான்
அதே மாதிரி வந்து என்டிஏ கூட்டணியில நீங்க வந்து அங்கம் வகிக்கிறீங்க. ஆனா அதிமுக தலைமையில தான் ஆட்சியா இல்ல கூட்டணி ஆட்சியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டது. அதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து கூட்டணி குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதே மாதிரி அதிமுக தலைமையில தான் ஆட்சி அமையும், எடப்பாடி அவர்கள் தான் வந்து முதலமைச்சர்ன்றதை அமித்ஷா அவர்களே சொல்லிட்டாரு. அப்புறம் எதுக்கு நீங்க மறுபடியும் மறுபடியும் இதே கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடப்பாடி அவர்கள் கேட்டிருக்காரு.
தெளிவாக தெரிஞ்சு போச்சு. எங்கள் தலைவர் சொல்லிட்டார், எங்கள் தலைமையில் அதிமுக தலைமையில் தான் ஆட்சின்னு எங்கள் தலைவர் அமித்ஷா சொல்லிட்டார், அதுக்கு பிறகு ஏன் கேட்குறீங்கன்னு அவர் க்ளீனாக சொல்லிட்டார். பாஜக கூட்டணியிலும் சேர்ந்தாச்சு. அமித்ஷாவுடைய தலைமையில் பழனிசாமி வந்து இருப்பார். பழனிசாமிக்கு அமித்ஷா அனுமதி கொடுத்துட்டார் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறது, அவ்வளோதான். ஆக கூட்டணி முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு பெரிய இந்த இதுக்கு பிறகு நமக்கு தெளிவாக இந்த கூட்டத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சிருக்குதுன்னா, பாஜக அமித்ஷா தலைமையில் இருக்கும் பாஜகவின் கீழே அவருடைய தலைமையின் கீழ் பழனிசாமியும் விஜயும் கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். அமித்ஷாவினுடைய அனுமதியோடு ஒருவேளை பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு, அவ்வளோதான். இது வந்து இவ்வளவும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதே அவரே சொல்லிட்டார், அமித்ஷாவே சொல்லிட்டார். அப்புறம் ஏங்க கேட்குறீங்கிறார். எவ்வளோ அவருடைய தொண்டம், பாஜக தொண்டம் கூட இவ்வளோ இதாக சொல்ல மாட்டாங்க. எங்கள் தலைவர் சொல்லிட்டார், ஏங்க கேட்குறீங்க? எவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், அருமையார், நல்லா இருக்கு.
அதே மாதிரி வந்து இதே கேள்வியை டிடிவி தினகரன் கிட்டேயும் வந்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து கூட்டணி ஆட்சி தான், ஆனா வந்து முதலமைச்சர் யாரு அப்படின்றது வந்து என்டிஏ கூட்டணியில வந்து தேர்ந்தெடுத்து முடிவெடுப்போம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப எடப்பாடி தலைமையில தான் நடக்குமா, இல்ல யார் தான் முதலமைச்சரா இருப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கு.
டிடிவி தினகரனை எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிறாராப்பா அந்த கூட்டணியில்? புரியல. அப்போ பழனிசாமி அந்த பன்னீர்செல்வமும் வந்துடுவார், சசிகலா வந்துடுவாங்கன்னு அர்த்தம். ஆக அதிமுக ஒன்றாக இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு தெரியுது. அப்படி ஒருவேளை எல்லாரும் 4 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா பழனிசாமிக்கு ஏற்ற வாய்ப்பு இருக்குமாங்கிறது கேள்விக்குறியாக மாறும். அதை அத்தைக்கு மீச முளைச்சா பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால், ஆனால் அவங்க எல்லாத்தோட ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி வச்சுருக்காங்க ஒரு கட்சியோட. தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்கிறதுனால திமுக கூட்டணியில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கும். தேர்தல் நேர்மையாக நடக்குதுன்னா என்ன ஆகுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அமித்ஷா வந்துட்டு போகிறதுலேருந்து இன்னும் வருவார், இன்னும் 2-3 தடவை வருவார். தேர்தல் நெருங்க நெருங்க அப்புறம் எப்படி, ஆமாம் அடிக்கடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எப்படி வாக்கு எந்திரத்தை என்ன பண்ணணும், அந்த பூத்தில் என்ன பண்ணணும், எல்லாம் அதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து வந்து கொடுத்துக்கிட்டு போவார்.
அடிக்கடி வருவாருன்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க அடிக்கடி வந்துட்டு போவார். வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது சில முடிவுகளை வந்து நேர்லேயே வந்து மாற்றுவார். போன தடவை பண்ணாங்க இல்லையா, 4:15 மணி வரையிலும் கமலஹாசன் 10,000 வாக்குகள் லீடிங், 5 மணிக்கு 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வானதி சீனிவாசன் வெற்றி. அன்றைக்கி தான் கமலுக்கு தெரிஞ்சது மக்கள் ஓட்டு போடுறதுக்கும் தேர்தல் முடிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவருக்கு அன்றைக்கி தான் தெரிஞ்சது. ஸோ இதெல்லாம் இருக்குது. கிண்ணு வருவார், அடிக்கடி வருவார், வந்துட்டு போவார். அவங்க ஆக அமித்ஷாவுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய கூட்டணியில் பழனிசாமி, டிடிவி தினகரன், விஜய் 3 பேர் சேர்ந்துருக்காங்க, 3 கட்சி சேர்ந்துருக்குது, வாழ்த்துக்கள். இதுவரையிலும் உங்களுக்கு அது யாருன்னே இல்லாமல் இருந்தது, தெரியாமல் இருந்தது, இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதில் ரொம்ப கன்ஃபார்ம் ஆகிருக்கிறது பழனிசாமி. அமித்ஷாவே சொல்லிவிட்ட பிறகு ஏன் கேட்கிறீர்கள்னு சொல்கிறார். எங்கள் தலைவரோ சொன்ன பிறகு ஏன் கேட்குறீங்கிற அளவுக்கு அவர் பதில் சொல்லிட்டார்.
அதே மாதிரி வந்து தேமுதிக வந்து இந்த சுற்றுப்பயணத்துல வருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது. ஏன்னா தேமுதிக கட்சியிலேருந்து பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் தான் கூட்டணி வந்து குறித்து நாங்க பேசுவோம் அப்படின்ற மாதிரியும் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்க அதில் தான் போவாங்க. சிலதெல்லாம் பேரம் பேசுவாங்க. போன தடவை அவங்க சொன்னாங்க எங்ககிட்ட யாருமே பேச வரலன்னு. அவங்க கொஞ்சம் காலாவதியான கட்சியாக தான் இருக்காங்க. யாரும் சட்டையே பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் அந்த அவங்க தலைமை கழக ஆஃபீஸ் பக்கமாக தான் தினசரி போகிறேன். 2 கட்சி அலுவலகத்தை தாண்டுவேன். ஒன்று வந்து தேமுதிக அது தலைமை இது, இன்னொன்று வந்து திருமாவளவனுடைய கட்சி ஆஃபீஸ். ரெண்டையும் கிராஸ் பண்ணி போவேன். இந்த தேமுதிக இதில் வந்து பெருக்கிற ஆயாவை கூட நான் பார்த்தது இல்லை. வெட்ட வெளி பொட்டல் வெளியே இருக்கும், ஒருத்தர் இருக்கா திறந்துருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. அதே அந்த திருமாவளவன் ஆஃபீஸுக்கிட்ட போனீங்கன்னா உள்ள ஜே ஜேன்னு ஆளுங்க நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு கட்சி ஆஃபீஸில் ஒரு பெருக்க ஒரு யார்கிட்டயாவது சொல்லி ஒரு 5-6 பேரை கூட்டம் நிற்க வைக்க வேணாம், அப்படியா இருக்கும். அதனால் அந்த கட்சியில் இயங்குறதுக்கு யாரும் வந்து பெருக்கிறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க காலியாக கிடக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள யார் சேர்த்திக்குவா? கருணையினால விஜயகாந்த் மேலே இருக்கிற மாதிரி அதனால ஒரு மக்கள் நல கூட்டணிலாம் வச்சு பாவம் காணாமல் போன ஒரு ஆசாமி ஏதோ ஒரு பழைய ஞாபகத்தில் யாராவது கருணையோடு கூப்பிட்டா தான் உண்டு. நிபந்தனை விதிக்கிற இடத்துல இப்போ தேமுதிக இல்லை. அந்த காலமெல்லாம் போயிடுச்சு. இந்த காலம் போயிடுச்சு. அவங்கக்கிட்ட யாரும் பேசவும் வர்றதில்லை. இவங்களா போய் முட்டினா தான் உண்டு. ஏன்னா அதில் சொல்லிக்கிற மாதிரி தலைவர்கள் யாரும் இல்லை.
விஜயகாந்தை நம்பி தான் வச்சாங்க. விஜயகாந்தே போயிட்டார், அவரே தோத்தார், அதுக்கு பிறகு அவர் வரல. அதனால் அது வந்து I am also there, நானும் இருக்கிறேன். ரேஸில் சொல்லுவாங்க, வெற்றி பெறுற குதிரைகளோட ஒரு பத்தாவதா ஒரு குதிரை வரும், ஆல்சோ ரேன்னுவாங்க, இந்த குதிரையும் ஓடிச்சின்னுவாங்க. அது மாதிரி இதுவும் அப்போ தேர்தல் காலத்தில் இருக்குதுன்றதுக்கு ஒரு இது, அவ்வளோதான். நான் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் எப்படி சீந்தத்துக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்களோ அதே தான் பிரேமலதாவுக்கு, ஒன்றும் வித்தியாசமே இல்லை.
அதே மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஒரு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு திமுக கட்சி வந்து இப்ப பரிதாப நிலையில இருக்கு, வீடு வீடா தேடி உறுப்பினர்களை சேர்க்கிற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில வந்து இந்த கட்சி இப்ப மாறிடுச்சு அப்படின்ற மாதிரியும் வந்து எடப்பாடி அவர்கள் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வீடு வீடாக போகிற அளவுக்கு அவங்க கட்சியில் இது ஆள் இருக்காங்க. இருக்கிற தொண்டர்கள் பத்தாதுன்னு வீடு வீடாக அவங்க போய் வீடு வீடாக கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு நீ தானே வீடு வீடாக போக போகிற, அப்போ பலவீனம் ஆகிட்டேன்னு அர்த்தமா? வாக்கு சேகரிக்கிறதுக்காக தெரு தெருவா போறிய, அவர் வீடு வீடாக போகிறார், நீ தெரு தெருவா பிச்சை எடுக்கிற. ஒன்றும் இதில் என்ன இருக்குது? வாக்கு அரசியல் இதெல்லாம் கூட தெரியாமல் வீடு வீடாக போய் தான் நம்ம வாக்கு கேட்குறீங்க. அவங்க உடனே சில பேர் வந்து ஆயிரத்தி எடுப்பாங்க, அதெல்லாம் காசெல்லாம் போடுவீங்க. இதெல்லாம் தானே தேர்தல் உத்தி. ஆக இவருக்கு இன்னும் அந்த தேர்தல் உத்தி கூட தெரியாமல் இருக்கார், பரிதாபத்தில் இருந்துக்கிறார். நீ போய் பாரு, வீடு வீடாக போய் நில்ல, உனக்கு எத்தனை பேர் வர்றாங்கன்னு பாரு. நான் அன்னைக்கே சொன்னேன், பழனிசாமியும் ரோட்டில் போட்டு இப்போ ஸ்டாலினும் ரோட்டில் போட்டு யார் பின்னாடி ஜனங்க போகிறாங்கன்னு பாருங்களேன், யார் பின்னாடி கூட்டம் போகுதுன்னு பாருங்களேன். போக சொல்ல ட்ரை பண்ண சொல்லுங்களேன், யார் பரிதாபத்தில் இருக்கிறான்னு பார்த்துடலாம்.
அதே மாதிரி இந்த ஓரணி நிகழ்ச்சியில வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இந்த மாதிரி EPS வீட்டுக்கும் வந்து நாங்க கேம்பெயினுக்காக வருவோம் அப்படின்ற மாதிரி. 2026 தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும், அதிமுக தலைமையில ஆட்சி அமையும். அந்த டைம்ல ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்தா நான் வந்து அவரை வரவேற்பேன், அது மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்பேன் அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு.
நான் என்ன நினச்சேன்னா, வழக்கப்படி 2026லையும் பழனிசாமி 10 தோல்வி, பழனிசாமி இப்போ தேர்தலை புறக்கணித்து தேர்தலுக்கே வராத பழனிசாமி மறுபடியும் தோற்று போய் வீட்டில் உட்காந்துருப்பார், எதிர்கட்சி தலைவர் பதவி கூட போயிட்டுருக்கோம், அதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஸ்டாலின் போவாருன்னு நினச்சேன். அப்படி தான் நான் நினச்சேன். இவருக்கு இப்படி தெரியும் போட்டு பார்க்கலாம் எது நடக்குதுன்னு பார்ப்போம். தேர்தலில் நிற்கிறேன்னு சொன்னாருங்களா, அதுவே பெரிய விஷயமாச்சே. தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு 3 தேர்தலில் நிற்காம ஓடி போன ஆசாமி தேர்தலுக்கு வர்றேன்னு சொல்லி கட்சியை ரிவைவ் பண்ண பார்க்குறாரு, அதுவே ஒரு மகிழ்ச்சி தான். ஒரு அதிமுகங்கிற ஒரு கட்சி, இவருக்கு தான் கட்சி ஆஃபீஸ் இருக்குது, கட்சி கொடி இருக்குது, தேர்தல் அங்கீகாரம் இத்தனையும் வச்சுட்டு பார்த்தா எலெக்ஷனில் 3 எலெக்ஷனில் நிற்காம விட்டார். இப்போ இந்த தடவை பேசுகிறத பார்த்தா தேர்தலில் நிற்பார் போல இருக்குது, அதுவே பெரிய வெற்றி தான். அந்த அதிமுகவில் ஒரு 500 பேர் 600 பேராக இருக்காங்க, அந்த 600 பேருக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
எங்கள் கட்சி எலெக்ஷனில் நிற்கிது அப்படின்னு அமித்ஷா பர்மிஷன் கொடுத்துருக்காரு அவருக்கு. அதையும் சொல்லிட்டார், அமித்ஷா எங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்கிறார். அதே இவ்வளோ விஷயம் தமிழ் வந்துருக்குது. தேர்தலில் நிற்க போகிறார் பழனிசாமி, அதுவே ஒரு பெரிய விஷயம். அமித்ஷா அவருடைய அனுமதியோடு அவருக்கு வந்து பதவி கிடைக்க போகுது. ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. வாழ்த்துக்கள். உங்கள் கட்சி உயிரோடு இருக்குதுங்கிறதுக்கு, இன்னும் சாகலை, இன்னும் இருக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம்.
திமுக கூட்டணியில வந்து விசிகாவுக்கும் காங்கிரஸுக்கும் வந்து மோதல் போயிட்டு இருக்கு. ஏன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ராமதாஸை சந்திச்சதுக்கு அப்புறமா பாமக கட்சியை வந்து விசிகாவுக்கு பதில் உள்ள கொண்டு வர போறதாகவும் ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது செல்வ பெருந்தகை தோற்று போவார். ராமதாஸ் கடைசி நிமிஷத்தில் எங்கே வேணாலும் போவார். ராமதாஸையும் பிரேமலத்தையும் நம்பிக்கிட்டு யாரோ பேச போகலாமா? விக்கிரவாண்டி தேர்தலில் என்ன பண்ணார்? ராத்திரி 8 மணி வரையும் 10 9 மணி வரலும் அதிமுக கூட கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. செய்திகள் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. காலைல 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணி சேர்த்து விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்கிறேன்னாரு, தோற்று போயிட்டார். அதோட அவர் கதை முடிஞ்சு போச்சு. விக்கிரவாண்டி வன்னியர்கள் பூமி, அங்கே சக்தி வாய்ந்த பாஜகவோட கூட்டணி சேர்ந்து நின்று அதுக்கப்புறம் தோற்று போறாருன்னா காலாவதி ஆகி போயிட்டார். வன்னிய மக்களை அவர் ஏற்றுக்கல. வன்னிய மக்கள் பூரா எங்கெங்கே பிரிஞ்சு போயிட்டாங்க. அதனால தான் அவர் வந்து கடைசி கடைசியாக நம்ம கேள்விப்பட்டது வந்து அன்புமணி வந்து இந்த பேனாவில் நான் போடுகின்ற முதல் கையெழுத்துன்னு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க? மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. மறுபடியும் எப்போ தகவல் வருதுன்னாக்கா அப்பாவுக்கு மகனுக்கு சண்டை வந்துருச்சுங்க போது தான் அவரை பற்றி தகவலே வருது. செய்தியை அரசியல் ரீதியாக வரல, குடும்பத்துக்குள்ளார நடந்த சண்டை தான் செய்தியாக வந்து. அது அரசியலுக்கு எப்படி பயன்படும்? ஆனால் இது ஒரு ஸ்டண்ட்டுங்கிறத நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து அப்பா மகனும் ஒன்றா சேர்ந்து ஒன்றிணைந்த பாமக அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த ஸ்டண்ட்டை வச்சுக்கிட்டு எலெக்ஷனில் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்க அது வந்து அவங்களுக்கு ஓட்டாக மாறுங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு. இப்படி எல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டு என்னென்னமோ எதிர்கட்சிகள் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஆளுங்கட்சி வீடு வீடாக போய் ஓட்டு கேட்குறதும் பேசுகிறதும் கொள்கை தன்னுடைய சாதனைகளை பற்றி விளக்கம் சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக போயிட்டுருக்குறாங்க. அவங்க அவ்வளோ அமைதியாக போயிட்டு இருக்கிறத பார்த்து பதறி போய் தான் திமுக பயந்துடுச்சு, அவங்க தோக்கடிச்சுட்டான், அவங்க விஜய் வந்து வாழ குட் மார்னிங் சொன்னோடனே திமுக பயந்துருச்சாம, விஷயம் உண்மையா? இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு உங்களுக்கு இருக்கிற பயத்தை திருப்பி திருப்பி வெளியே காட்டிக்கிறீங்க. இதில் பதறிக்கிட்டு இருக்குது. விஜய் வந்து பேசி வந்துட்டார், திமுக பயந்துருச்சு, இப்படியெல்லாம் என்னத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க? உன் கட்சி என்னாச்சுன்னு சொல்ல, திமுக பயந்துருச்சு, திமுக பயந்துருச்சு, நீ உன் கட்சி வளர்ந்துருச்சா? அதுதான் கேள்வி.
என்னத்துக்கு விஜயை பார்த்து திமுக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. நீ என்னத்துக்கு உன் கட்சியில் எவனாவது வந்து விஜய் வந்ததுக்காக உனக்கு என்ன ஆக போகுது? அதை சொல்லு பார்க்கலாம். எல்லா கட்சிக்கும் கேட்குறேன். உன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறத விட்டு பக்கத்து வீட்டு சேனலை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன் எதுக்காகன்றதான் கேள்வி.
பாமக கட்சியை வந்து உள்ள கொண்டு வர்றதுக்காக செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முயற்சிக்கிறாரு. ஸோ இதனால விசிகாவும் வெளியே போகும்.
அதுதான் சொல்கிறேன். அவருக்கு எந்த சேர்றேன்னு சொல்லிட்டு வருமா? காலையில் வந்து பாமக இது பாஜக வந்து ஏதோ சொல்லி வச்சுக்க போயிடுவார். பார்த்தாச்சு இல்லை? அதைத்தான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். ராத்திரி 9 மணி வரலும் அதிமுக கூட கூட்டணி செய்திகள் பறந்துக்கிட்டு இருக்குது. காலையில் 11 மணிக்கு பாஜகவோட கூட்டணி தேர்தல் நிற்கிறார். எங்கே போவார்னு யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு கட்சி தேமுதிக பாமக அவங்க எங்கே போவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம். கடைசி நிமிஷத்தில் தேர்தலுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட அவங்க மாறிடுவாங்க. வேற எங்கே அதிகமாக வருதோ அங்கே போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பேரே அதுதாங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.